இந்தியாவின் நடவடிக்கைக்கு பதிலடியாக சிம்லா ஒப்பந்தம் ரத்து, வாகா எல்லை மூடல், இந்திய விமானங்களுக்கு தடை என பல்வேறு உத்தரவுகளை பாகிஸ்தான் பிறப்பித்துள்ளது. பஹல்காம் தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இதற்கு பதிலடி தரும் வகையில் பாகிஸ்தானும் பல்வேறு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. அந்த வகையில் இந்தியாவுடனான சிம்லா ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுகிறது. வாகா எல்லை உடனடியாக மூடப்படுகிறது. சார்க் விசா விலக்கு திட்டத்தின் கீழ் இந்திய நாட்டினருக்கு வழங்கப்பட்ட அனைத்து விசாக்களையும் பாகிஸ்தான் உடனடியாக ரத்து செய்கிறது. சீக்கிய மத யாத்ரீகர்கள் தவிர தற்போது பாகிஸ்தானில் தங்கியிருக்கும் அனைத்து இந்தியர்களும் நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்குள் வெளியேற வேண்டும். பாகிஸ்தானில் உள்ள இந்திய பாதுகாப்பு படை, கடற்படை மற்றும் விமான ஆலோசகர்கள் வருகிற முப்பதாம் தேதிக்குள் பாகிஸ்தானை விட்டு வெளியேற வேண்டும். இந்த பதிவுகள் ரத்து செய்யப்பட்டதாக கருதப்படுகிறது. இவர்களுக்கு ஆதரவாக பணியாற்றிய ஊழியர்கள் இந்தியா திரும்பிச் செல்ல வேண்டும். இந்திய தூதரகத்தில் உள்ள பணியாளர்களின் எண்ணிக்கையானது வருகிற முப்பதாம் தேதிக்குள் முப்பது தூதர்கள் மற்றும் ஊழியர்களாக குறைக்கப்படும். சிந்து நதிநீர் ஒப்பந்தம் தற்காலிகமாக நிறுத்தப்படும் என்ற இந்தியாவின் ஒருதலைப்பட்ச முடிவை தேசிய பாதுகாப்பு குழு திட்டவட்டமாக நிராகரிக்கிறது உள்ளிட்ட பல்வேறு உத்தரவுகளை பாகிஸ்தான் பிறப்பித்துள்ளது.